சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நல்லா ஹெவி மில்கிங் கெப்பாசிட்டியில் அருமையான ஒரு தலையீத்து கிடாரி விற்பனைக்கு பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, நிறை மாத சினையாக இருக்குதுங்க. இந்த கிடாரி கன்று போடுறதுக்கு இன்னொரு 10 to 15 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா சரியான ஓவர் சைஸில் நல்லா ஒரு டாப் குவாலிட்டியில் HF மாடுங்க. நல்லா பெரும் மாடுங்க. தலைச்சனுக்கு அசால்ட்டாக ஒரு 25 லிட்டர் கறக்கூடிய மாடுங்க. இந்த வீடியோவில் விசிபிளாக பார்த்தாலே தெரியுங்க. அந்த பக்கம் ஒரு ஆள் நின்னா இந்த பக்கம் ஆள் தெரியாத அளவுக்கு நல்லா மாடு ஹைட்டு வெயிட்டு நல்லா நெட்டு கிடந்துங்க. நல்லா பெரும் மாடுங்க. 6 பல்லுங்க, தலைச்சங்கன்னுங்க. இன்னும் ஒரு 10 to 15 நாள் மாடு கன்று போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. மாடு பொறுத்தளவுக்கு நல்லா பெருவெட்டில், நல்லா நெட்டு நீளத்தில், நல்லா ஜாதி பொறுப்பான மாடுங்க. நல்லா கொம்பு தலையில் உடம்பு மாடு பாருங்கள், அந்தளவுக்கு எலும்பு கணத்தில் நல்லா கை கால் ஊக்கத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 4 காம்பு கருங்காம்புங்க. நல்லா ஈத்து மாட்டுக்கு எப்படி காம்பு விழுகுமோ அந்தளவுக்கு நல்லா காம்பு விழுந்துக்குதுங்க. மாடு இன்னுமே 10 to 15 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மடி இன்னும் நல்லா செமக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வருங்க. மாடு நல்லா பெருமாடு. ஒரு நல்ல பண்ணையாளருக்கு ஒரு 25 லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கு கறக்கிற மாதிரி நல்ல பெருமாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். மாடை பார்த்தா தலையீத்து கிடாரின்னு நம்ப முடியாதுங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா பெருவெட்டில், நல்ல நெட்டு நீளத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. நல்லா கலர் பேட்ச் இருக்குதுங்க. இந்த மாடு நல்லா கறக்கூடிய மாடுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா தனித்தனி மேய்ச்சல் குணமுனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா ஹெவி மில்கிங் கெப்பாசிட்டியில் உங்களுக்கு HFல நல்லா பெரும் மாடாக தேவைப்பட்டுச்சுங்கன்னா இந்த மாடை தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். இந்த மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் மாட்டை உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் எல்லாமே தெளிவாக இருக்குதா, சுழி சுத்தமாக இருக்குதா எல்லாம் பார்த்து தெளிவாக எடுத்துக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. எல்லாம் தெளிவான பொருளுங்க. தலைச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 to 25 லிட்டருங்க அசால்ட்டாக கறக்குங்க. அந்தளவுக்கு நல்லா பெருவெட்டில் நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான மாடுங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடும் கறவை நல்லா கூடி வருங்க. அந்த அரியத்துக்கு வச்சுக்கலாங்க. நல்லா பெருங்கறவையில் உங்களுக்கு பெருமாடாக தேவைப்படுச்சுன்னா தாராளமாக இந்த மாட்டை வந்து நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். மற்ற என்ன டீட்டெயில்னாலும் வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பர்சனலாக நம்மளோட பேசி நீங்கள் மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.